இன்றைய மன்னா எசேக்கியேல் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். இங்கு உலர்ந்த எலும்புகளை பார்த்து பேசும்படியாக கர்த்தர் எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர் சொன்ன காரியம், நீங்கள் உயிரடைந்து நானே கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். எப்படி கர்த்தர் உயிரடைய செய்ய விரும்புகிறார்? தம்முடைய வார்த்தையை அந்த உலர்ந்த எலும்புகளுக்குள்ளாக பேசுகிறார். தம்முடைய ஆவியை கட்டளையிடுகிறார். நம்முடைய வாழ்க்கையில கூட உலர்ந்து போன பகுதிகளிலே கர்த்தர் ஒரு ஜீவனை கொண்டு வர விரும்புகிறார். அவர் ஜீவனை கொண்டு வரும்போது அவரே கர்த்தர் என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அதற்காக நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக தம்முடைய வார்த்தையை பேச விரும்புகிறார், தம்முடைய ஆவியை கொடுக்க விரும்புகிறார். இன்றைக்கு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கைக்குள்ளாக ஜீவனை கொண்டு வர விரும்புகிறார். ஒருவேளை நீங்களும் யோசிக்கலாம், உலர்ந்து போய் காணப்படுகிறேன், வறண்டு போன ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆனால் கர்த்தர் இன்னைக்கு தம்முடைய வார்த்தையை உங்களுக்கு அனுப்ப விரும்புகிறார், உங்களை உயிர்ப்பிக்க விரும்புகிறார். அவருடைய ஆவியை உங்களுக்குள்ளாக கட்டளையிடுவார். கர்த்தருடைய ஆவியானவர் வரும்போது, கர்த்தருடைய வார்த்தை வரும்போது நமக்குள்ளாக உயிர்ப்பிப்பு வரும். அதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அவரே தேவன் என்பதை வெளிப்படுத்த விரும்புகிறார். இன்றைக்கு உயிர்ப்பிப்பை கொண்டு வருகிற தேவன். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்குள்ளாக நீர் உயிர்ப்பிப்பை கொண்டு வரப்போகிறக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை அனுப்புகிறக்காக நன்றி, உம்முடைய ஆவியை கட்டளையிடுகிறக்காக நன்றி. யாருடைய வாழ்க்கையெல்லாம் உலர்ந்து போயிருக்கோ அதிலே நீர் ஒரு உயிர்ப்பிப்பை கொண்டு வருவீராக. இந்த நாள் உயிர்ப்பிக்கப்படுகிற நாளாக இருக்கட்டும், உம்மை வெளிப்படுத்துகிற நாளா இருக்கட்டும், உம்முடைய வார்த்தையை கொடுக்கிற நாளா இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் நான் ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. அற்புதங்களின் தேவன் அற்புதங்களை செய்வீராக. ஆசீர்வதி வழிநடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.